அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இந்த ஸ்டேஜில் வச்சு பேர் சொல்லுவாங்க தெரியுமா? பல ஊழியர்கள் வந்து கடவுள் அவங்களுக்கு வந்து இந்த பேரெல்லாம் வெளிப்படுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எஃபெக்ட் காட்டுவாங்க. ரொம்ப முக்கியமாக அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய தீர்க்க தரிசன வரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட காட்டுறதுக்காக ஸ்டேஜில் வச்சு அவங்க வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஏதாவது ஒரு பேரை சொல்லுவாங்க. ஜெபகுமார், கர்த்தர் உன்னை அழைக்கிறார், உனக்கு வந்து இந்த மாதிரி வயிற்றுல ஒரு கட்டி இருக்குது, உனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, ஆண்டவர் உன்னை சுகமாக்குகிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஸ்டேஜில் இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எப்படி செய்யப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா உங்களில் ஒரு சில பேர் ஒருவேளை கேட்குற ஒருத்தருடைய பேரை கூட யாராவது ஒரு ஊழியக்காரர் சொல்லியிருக்கலாம். அப்போ இது வந்து எந்தெந்த மாதிரியான எப்படிலாம் இது சொல்லப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தாங்க, பெய்டு ஆக்டர்ஸ். அதாவது காசு கொடுத்து அவங்களுடைய பேரை சொல்கிற மாதிரி, அதாவது நான் வந்து உன்னுடைய பேரை நான் சொல்லுவேன், இந்த பேரை சொல்லுவேன், அப்புறமா அந்த எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ ஸ்டேஜில் வந்து பிரதர் என்னுடைய பேரை சொல்லி சொன்னார், என்னுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனையை வந்து அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நீ ஸ்டேஜில் வந்து சாட்சி சொல்லணும். அல்லது எனக்கு வந்து வயிற்றுல ஒரு கட்டி இருந்துச்சு, அப்போ வந்து பிரதர் உன்னுடைய பேரை உன்னுடைய பேரை சொல்லி இப்படி உன்னுடைய வயிற்றுல உள்ள கட்டியை கர்த்தர் குணமாக்குகிறார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு அப்படியே வயிற்றுக்குள்ளே ஏதோ சூடான மாதிரி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, ஆனால் எனக்கு அப்படியே கட்டி போயிருச்சு அப்படின்னு சொல்லி நீ ஸ்டேஜில் வந்து சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி காசு கொடுத்து ஆட்களை நிறுத்தி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், இவ்வளவு சீப்பாலாம் செயல்படுவாங்களா அப்படின்னு சொல்லி. எஸ் எஸ் இவ்வளவு சீப்பாக செயல்பட்டு தான் பல நேரங்களை பல நேரங்களில் மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டாங்க. அதாவது இந்த சினிமாவில் வந்து இந்த துணை நடிகர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், அதாவது நடிக்கணும் அப்படிங்கிற ஆசையோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் இருப்பாங்க. இப்போ இந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சும்மா கூட்டம் கூட்டமாக கொண்டு போய் வந்து ஆட்களை நிறுத்தி அந்த மாதிரி நடிகர்களை ஒரு கூட்டம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் ரொம்ப குறைவு, சாப்பாடு போடுவாங்க. ஒரு ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குலாம் அந்த சம்பளம் இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட நீங்கள் வந்து அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு இந்த மாதிரி நான் வந்து ஸ்டேஜிலேருந்து கடைசியில் ஜெபம் பண்ணும்போது இந்த பேரை சொல்லி சொல்கிற மாதிரி நீ சொல்லுவேன், கடைசியாக வந்து என்ன செஞ்சிடணும் அப்படின்னா க பிரதர் என் பேரை சொன்னாருன்னு சொல்லி நீ சாட்சி சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம சாட்சியை கேட்கும்போது நம்ம உடனே ஏ அப்பா பிரதர் அப்படியே பேரை சொல்லிட்டாரு, ஆண்டவர் அந்த பேரை அவருக்கு வெளிப்படுத்திட்டாரு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம யாரும் அவர் போய் அவர் யார், உண்மையே அவர் பேர் அதுதானா, அவருக்கு உண்மையில அந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம். நம்ம கண்ணை மூடிக்கிட்டு இதை பார்த்த உடனே அந்த அதை செஞ்ச ஊழியக்காரருக்கு ஏதோ மிகப்பெரிய ஒரு வல்லமை ஆண்டவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிடுவோம். நம்ம தான் பேக்கலாண்டு கூட்டமாச்சே இல்லையா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பக்கூடிய கூட்டமாச்சே, நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து நம்பிடுவோம். ஸோ இது வந்து ஒரு விஷயம்.
இது இதில் மட்டும் இல்லைங்க, ஆக்சுவலாக இந்த மாதிரி பெய்டு ஆக்டர்ஸ் வந்து இந்த மாதிரியான மி மினிஸ்ட்ரியில் இந்த மாதிரி ஊழியம் பண்ணுறோம் அப்படிங்கிற பேரில் வந்து பயன்படுத்தப்படுறது வந்து சாதாரணமான விஷயம். கிறிஸ்டியானிட்டியில் மட்டும் கிடையாது, எல்லா ரிலிஜன்லேயுமே இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய இந்த கார்ப்பரேட் சாமியார் கூட்டம் இருக்கு இல்லையா, அவனுங்க எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்ரிக்கு இந்த பெய்டு ஆக்டர்ஸ் தான். இந்த மாதிரி காசை கொடுத்து அல்லது செட்டப் ஏற்கனவே ப்ரீ செட்டப் பண்ணி இந்த மாதிரி என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா, நான் இப்படி சொல்வேன்னு சொல்லி சொல்கிறது. இது வந்து நார்மலாக எப்பவுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம வந்து அப்படி நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்காதனால நம்ம அதை உண்மைன்னு சொல்லி நம்புகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த இந்த பேய் பிடிச்சி தலையை வச்சுட்டு இந்த பேய் பிடிச்சி ஆடுறது, இந்த குதிக்கிறது, இது எல்லாமே வந்து தொடக்க காலங்களில் இந்த மாதிரி பெய்டு ஆக்டர்ஸ் மூலமாக பண்ணப்பட்டுச்சு. இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சிலர் பண்ண ஆரம்பித்த உடனே அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வீக்கான மனநிலை உள்ள பெண்கள், வீக்கான மனநிலை உள்ள ஆண்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் the power of suggestion அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இங்கே போனால் இப்படி தான் இருக்கும், இங்கே போனால் இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மைண்டில் வந்து அந்த சஜஷன் கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தொடக்கத்தில் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை வந்து ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் அதுக்கு அடிமையாயிரும். இங்கே போனாலே நமக்கு வந்து இப்படி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பெண்கள் தங்களுடைய மனசில் வந்து தீர்மானிச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த முறை பெண்களோ வீக்கான ஆண்களோ அங்கே வரும்போது அதே மாதிரி அவங்க செய்வாங்க. இந்த கூட்டம் அதை பார்த்து பார்த்து பெருகிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணப்பட்டது. அடுத்ததாக ஒரு சில பேர் நீங்கள் கேட்கலாம், பிரதர் என்னுடைய பேர் நான் இந்த மாதிரி யாரும் எனக்கு காசெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஆனால் இந்த மாதிரி உண்மையாகவே வந்து அந்த பிரதர் என்னுடைய பேரை சொன்னாரே அப்படின்னு சொல்லி ஒருவேளை அந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம். அது எப்படி செய்யப்பட்டது அப்படிங்கிறத அடுத்தால உங்களுக்கு அடுத்தால சொல்கிறேன். எப்படி அடுத்தால இந்த பேர் சொல்கிறது நடந்தது அப்படின்னா, தகவல் சேகரிப்பு மூலமாக நடந்தது. தகவல் சேகரிப்பு, அதாவது இந்த பேர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொடக்க காலங்களில் dgs dhinakaran தான் ரொம்ப அதிகமாக அதை செய்வார். அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி வந்து மோகன் சி லாசரஸும் அதை செஞ்சார். அப்புறம் அவர் dgs Dhinakaran உடைய பையன் paul dhinakaran என்ன செய்வார் அப்படின்னா இதே ட்ரிக்கை வந்து தொடக்க காலங்களில் வந்து அவர் பயன்படுத்திகிட்டு இருந்தார். இப்போ எப்படி வந்து அவங்களுக்கு உங்களுடைய பேர் தெரிஞ்சது, எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை அவங்களுக்கு தெரிஞ்சது, நான் தான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையே பிரதர், நான் பார்த்ததும் கிடையாது. ரொம்ப சிம்பிளுங்க, தகவல் சேகரிப்பு. அதாவது முன்னாடிலாம் நம்ம வந்து கிராமங்களில் கிராமங்களில் எல்லா இடங்கள்லையும் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராம ஊழியம் செய்கிறோம் ஊழியம் செய்கிறோம்னு சொல்லி ஒரு கூட்டம் வீட்டுக்கு வருவான்னு கவனிச்சிருக்கீங்களா? அதாவது பரிதாபமாக வந்துட்டு ஒரு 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 பைபிளையும் தூக்கிட்டு நாங்கள் ஊழியம் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடுகளில் வந்து ஜெபம் பண்ணிட்டு காணிக்கை வாங்கிட்டு போவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து இந்த இந்த இப்போ வந்து இந்த கேட்டகரியோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டு, ஆனால் ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இது நிறைய இருந்துச்சு. எப் ஒரு பெருங்கூட்டம் ஊழியம் பண்ணுறோம் ஊழியம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல சும்மா ட்ராக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு கிறிஸ்தவ வீடுகளாக பார்த்து புகுருவாங்க.
இந்த கிறிஸ்தவ வீடுகளுக்குள்ள புகுந்து ஜெபம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெபம் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு போவாங்க இல்லையா? இந்த மாதிரி ஆட்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்கள் வீடுகளுக்கு வரும் பொழுது உங்களை பற்றின எல்லா டீட்டெயிலையும் கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அவங்க ஜெபம் பண்ண வந்திருக்காங்க அப்படின்ன உடனே நீங்கள் தான் நம்ம வழக்கமாக ஒரு பேக்கலாண்டு கூட்டம் தானே நம்ம, உடனே வந்து நம்ம அவங்ககிட்ட நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவோம். இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, எல்லாத்தையும் சொல்லிடுவோம். நம்ம பேர் எல்லாம் முழு இதையும் அவங்ககிட்ட சொல்லிடுவோமா? இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணக்கூடியவங்க, இந்த ஈனப்பிறவிகள், இது யார் அப்படின்னா இதுக்கு எல்லாம் இந்த பெரிய பெரிய ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இருக்கு இல்லையா, இவங்களுடைய அடிப்பொடிகள் இல்லையா? அவங்கக்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு மாதம் மாதம் போனால் ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா பிச்சை போடுவாங்க. ஆ அந்த மாதிரி அதை வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி வீடு வீடாக வந்து இந்த மாதிரி தகவல்களை சேகரித்து போய் அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி இந்த ஊரில் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நபர், இவருடைய இந்த பேர், இந்த இவருக்கு வந்து இந்த மாதிரி வயிற்றுல கட்டி இருக்குது, அங்கே கட்டி இருக்குது, உங்கள் குடும்பத்தில் இந்த பிரச்சனை இருக்குது, அது இது எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும் நீங்கள் யாருக்கு அடிமையாக இருக்கீங்கன்னு சொல்லி, எந்த ஊழியக்காரருக்கு அடிமையாக இருக்கீங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனால இப்போ அவர் அந்த பகுதியில் அவர் ஒரு மீட்டிங் நடத்த வர்றாருன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்வீங்க, ஒரு கூட்டம் போகும். அப்போ அவங்க இந்த டீட்டெயில் எல்லாம் அவங்ககிட்ட இருக்கும். உடனே அவருக்கு தான் தெரியுமாங்க, எல்லாம் பேப்பரில் எல்லாம் ரெடியாக இருக்குமே, அடித்து விடுறது தான். ஒரு பேரை சொல்லிட்டு உனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதில் அடிச்சு விட்டோன்னு, ஏ அப்பா எனக்கு பிரதர் யாருன்னு என்னை பார்த்ததே கிடையாது, நான் அவரை சந்திச்சதே கிடையாது, ஆனால் என் பேரை சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ அப்படியே உற்சாகம் அடைவீங்க. ரொம்ப சிம்பிள். உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிட்டு இந்த பார்ட்டி தான் அங்கே போய் உங்கள் பேரெல்லாம் சொல்லி உங்கள் பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி தெரிஞ்ச விஷயத்த என்னமோ அவங்களுக்கு கடவுள் வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்து ஸ்டேஜில் பேசுகிறாங்களே தவிர இதுதான் நடந்தது. அடுத்தது தகவல் பரிமாற்றம். தகவல் பரிமாற்றம் இதை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது எப்படி நடக்கும்னா, நீங்கள் அந் முன்னைக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊழியங்களுக்கு வந்து கடிதம் எழுதக்கூடிய ஒரு விஷயம் இருந்துச்சு. கடிதம் அப்போ என்னன்னா, நம்ம மக்கள் வந்து இந்த இந்த ஊழியருக்கு வந்து நம்ம கடிதம் எழுதுனா அவர் வந்து எனக்காக ஜெபம் பண்ணுவார் அப்படிங்கிறதுல வந்து உங்களுடைய பிர உங்களுடைய ஆறு நீங்கள் என்ன, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத கடிதமாக எழுதி நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா அனுப்பிடுவீங்க. அப்போ உங்களை பற்றிய தகவல்களை நீங்களே என்ன செஞ்சிருவீங்கன்னா பல ஊழியங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி தீர்க்க தரிசனம் சொல்கிறோம், எங்க இந்த இந்த கும்பல் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய கூட்டம், எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஏமாற்றக்கூடிய கூட்டு களவாணிகள் அத்தனையும். அப்போ இதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த தகவலை வந்து பரிமாறிக்கிறது. ஏ இந்த ஊரில் இந்த பிரச்சனையோட ஒருத்தர் இருக்காங்க, அவங்ககிட்ட நீங்கள் தான் லெட்டர் லெட்டர் போட்டு உங்கள் முழு வண்டவாளத்தையும் எழுதி அனுப்பியிருக்கீங்களே. அப்போ அவங்களுக்கு இந்த தகவலை வந்து ரொம்ப ஈஸியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு அந்த மாதிரியும் என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து உங்களுடைய பேரை வந்து சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா சொல்கிற மாதிரி பண்ணுவாங்க. ரைட். இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த விதங்கள். இப்போ வந்து இந்த காலத்துலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபாரன்சிக் ப்ராஃபஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு கூத்தடிச்சுட்டு கிடக்குறானே, அவனும் அவன் கூட ஒரு கேரளாக்காரன் ஒருத்தன் வருவான், ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஃபாரன்சிக் ப்ராஃபஸி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் தகவல் சேகரிப்பு தான். என்ன அந்த காலத்தில் தகவல் சேகரித்த விதம் வேற, இந்த காலத்தில் தகவல் சேகரிக்கிற விதம் வேற.
இன்னைக்கு உங்களையும் அறியாமல் உங்களை பற்றின எவ்வளவோ டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைனில் கிடக்குது. ஓகேவா? ரொம்ப ஈஸியாக உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் சேகரிக்க முடியும். கொஞ்சம் காசு செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் எங்கே இருக்குது, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளவு இன்கம் இருக்குது, உங்களுடைய இன்கம் என்ன, இது எல்லாமே கிடைக்கும். இன்றைக்கி எல்லாமே உங்களுடைய டேட்டா வந்து இன்றைக்கி காசு கொடுத்து வாங்குறது தான். நீங்கள் சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி எந்த நீங்கள் கேள்விப்பட்டிருக்காத கம்பெனியாக இருக்கதும் இருக்கும், கேள்விப்பட்டிருக்காத பேங்காக இருக்கும், அந்த பேங்க்கில் உங்களுக்கு அக்கௌண்ட்டே இருக்காது. ஆனால் அவன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு கிரெடிட் கார்டு ரெடியாக இருக்குது சார், வேணுமா சார்னு சொல்லி கேட்பான். எப்படி நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிக்காத பேங்க்குக்காரனுக்கு உங்களுடைய ஃபோன் நம்பர் கிடைச்சிது? காசு தான். காசு கொடுத்தா இன்னைக்கு டேட்டா அவைலபிள். அப்போ ரொம்ப ஈஸியாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளுடைய டேட்டாஸ் எல்லாமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. காசு கொடுத்தா உங்களுக்கு டேட்டா கிடைக்கும். இந்த மாதிரி டேட்டாவை வச்சு உங்களை பற்றின டேட்டாவை எல்லாம் சேகரித்து அதை பிஸ்னஸாக பண்ணக்கூடிய பிஸ்னஸஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியாது. அதுதான் இன்றைக்கி வேர்ல்டில் மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ். அல்காரிதம் மூலமாக நீங்கள் என்ன வாங்குறீங்க, உங்களோட குணாதிசயம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களே பற்றி உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத எல்லா விஷயத்தையும் சேகரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிக் டேட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதை. ஸோ ரொம்ப ஈஸியாகவே டேட்டா கலெக்ட் பண்ணி இன்றைக்கி வந்து இந்த ஃபாரன்சிக் ப்ராஃபஸிங்கிற பேரில் இவ்வளோ உருட்டுறதெல்லாம் சாதாரணமாக கொஞ்சம் காசு செலவு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த டேட்டாஸ் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்பொழுதே நான் உங்களுடைய பேங்குக்கு ஆண்டவர் பணம் அனுப்புகிறார்னதோட ஒருத்தனுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். அப்போ எஸ்எம்எஸ் வந்தோடனே அவனை அவன் அவனே கேமராவில் ஆ பாருங்க பிரதர் சொன்ன உடனே எனக்கு எஸ்எம்எஸ் வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ஸ்டே அப்படி கொண்டு உடனே கேமராவில் காட்டி இந்த எஸ்எம்எஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த காசு வந்திருக்க மாதிரியே ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். யோசித்து பாருங்க, இப்படிலாம் காசு வருமா? இது எவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் இதெல்லாம். ஒரு எஸ்எம்எஸ் வந்து இன்னைக்கு வந்து ஆன்லைனில் ஒரு சர்வீஸ் மூலமாக ரொம்ப ஈஸியாகவே உங்களால் ஒரு பேங்க்ல இருந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் வர்ற மாதிரி ஈஸியாக அனுப்ப முடியும். யார் வேணாலும் அனுப்பலாம். அப்போ நம்ம உடனே போய் அவன் யாருன்னே நம்ம செக் பண்ணிட்டு இருக்க போகிறதில்ல. அவன் எல்லாமே ஒரே டீம் தான், எல்லாம் ஒரே டீம் தான். இங்கே திருநெல்வேலியில் இந்த டான்ஸ் ஆடுற தம்பியும் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் ஒன்று நடத்த வந்திருந்தாப்புல. அப்போ அந்த கேரளா பையனும் அந்த ஃபாரன்சிக் ப்ராஃபஸி அந்த கும்பல் தான் வந்துட்டு அங்கே மீட்டிங் பயங்கரமாக நடத்துனாங்க. பயங்கரமான ப்ராஃபஸி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய உறவினர், ரொம்ப நெருக்கமான ஒரு உறவினர், அவர் வந்து ஒரு ஒரு அரசாங்கம் சார்ந்த ஒரு பணியில் இருக்கார். என்னன்னு சொல்லி சொல்ல மாட்டேன், அரசாங்கம் சார்ந்த ஒரு பணியில் இருக்கிறாரு. அவர் அங்கே என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா, அந்த மீட்டிங்க்கு அவர் வந்து போயிருக்கிறார். ஓகேவா? அந்த அரசாங்கம் சார்ந்த பணி. அப்போ எல்லா மீட்டிங்கும் எல்லாம் முடிஞ்சாச்சு. ஓகேவா? இவங்க அரசாங்கத்திலேருந்து அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அங்கே போயிருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சாச்சு. முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக எல்லாம் முடிஞ்ச உடனே எல்லாம் போயிட்டாங்க. ஆனால் இந்த நான் முன்னாடி சொன்ன இந்த பெய்டு ஆக்டர்ஸ் இந்த மாதிரி யாரெல்லாம் யாருக்கெல்லாம் இந்த தீர்க்க தரிசனம்லாம் சொல்லப்பட்டுச்சோ அந்த உள்ள நண்பர்கள் மட்டும் அங்கே இருந்திருக்காங்க. கடைசியாக இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரே வண்டியில் ஏறி போயிருக்கிறாங்க. அப்போ என்னுடைய உறவினரோடு கூட சேர்ந்து இன்னொரு நபரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு நண்பர். அவர் பார்த்துட்டு, என்ன சார் இவ்வளவு சீப்பாக ஏமாத்துறானுங்களே சார், என்னமோ பயங்கரமாக தீர்க்க தரிசனம்லாம் சொல்ல மாதிரி எல்லாம் ஓடி ஓடி போய் என்னை பற்றி தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, கடைசியில் பார்த்தா அத்தனை பேரும் கூட்டுக்களை நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லி நேரே கண்ணால் பார்த்த சாட்சி என்ற அவர் வந்து அவர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, எப்படி பண்ணுறானுங்களே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வருத்தப்பட்டு, எனக்கு வந்து கிறிஸ்தவத்துக்கு மேலே இருக்கிற மரியாதையே போச்சு சார், இப்படி ஏமாத்துறானுவ அப்படின்னு சொல்லி அவர் வந்து இவர்கிட்ட சொல்கிறத கேட்டு இவருக்கு மனசு எங்க என்னோட உறவினருக்கு ரொம்ப கஷ்டம், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி பண்ணுறானுவ அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெய்டு ஆக்ட் பண்ணுறதும், இந்த மாதிரி தகவல்களை சேகரி சேகரிக்கிறதும், இந்த மாதிரி ஏமாற்றி எஸ்எம்எஸ் அனுப்புகிறதும், இப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த கும்பலே வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஏமாற்றி தான் உருட்டிட்டு அலையிறானுங்களே தவிர இவங்க பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நேரங்களில் வந்து உண்மை கிடையாது. ஒரு சில நேரங்களில் பர்டிகுலர் சூழ்நிலைகளில் ஒருவேளை இது இருக்கலாம்னு சொல்லி நான் வந்து கெஸ் பண்ணுறேன். என்ன அப்படின்னா அசுத்த ஆவியினுடைய துணையோடு இது செய்யப்படலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அப்போஸ்தலர் பதினஞ்சா பதினாலு வாசிக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து என்ன செய்றார் அப்படின்னா அந்த பிலிப்பு பட்டணத்தில் அவர் வந்து ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறார், மக்கெதோனியா அந்த பகுதியில். அவர் செய்யும்போது அங்கே வந்து குறி சொல்லும் ஆவியை உடைய ஒரு பெண் வந்து என்ன செஞ்சா அப்படின்னா அவள் வந்து அவங்க அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து நடக்கும்போதும் போகும்போதும் அவ என்ன செய்றா அப்படின்னா அவள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறா. அப்போ அதில் நம்ம கவனமாக வாசிக்கும்போது ரொம்ப அப்படியே இருக்குது, குறி சொல்லும் ஆவியை உடைய ஒரு பெண், அவருடைய வேலையே வந்து குறி சொல்கிறது தான். அப்போ அந்த குறி சொல்கிறது அப்படிங்கிறது அசுத்தாவி மூலமாக செய்யப்பட முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ அப்போஸ்தலனாகிய ப- பவுல் வந்து கோபத்தில் இவளை விட்டு நீ போனோடனே அந்த அசுத்தாவி அவளை விட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அவளால் குறி சொல்ல முடியலை. அப்புறம் அவளை வச்சு சம்பாதிச்சுட்டு இருந்த அத்தனை பேருக்கும் கடுப்பாயிருச்சு, வெறி ஆகிட்டான் அவனுக்கு, யா போச்சே சம காசு சம்பாத்தியம் போச்சேன்னு சொல்லி. இப்போ என்ன அப்படின்னா இந்த குறி சொல்லும் ஆவி, அந்த அசுத்த ஆவி அவள் மூலமாக குறி சொல்லி மக்களுக்கு வந்து இந்த மாதிரி குறி சொல்றதுன்னா இதுதானே, உன்னோட வாழ்க்கையில் அது நடந்துச்சு, இது இருந்துச்சு, உனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த மாதிரி குறி சொல்லும் ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிற நபர்களும் கூட தீர்க்க தரிசனம் மாதிரி அசுத்தாவி மூலமாக அதை செய்ய முடியும். ஸோ இதுவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ப்ராக்டிக்கலாக காசு கொடுக்கறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி அசுத்தாவி. ஸோ இந்த மாதிரியான காம்பினேஷனில் தான் பல நேரங்களில் இந்த தீர்க்க தரிசனம் அப்படிங்கிற பேரில் மக்கள் ஏமாற்றப்படுறாங்களே ஒழிய, வேதாகமத்திலே தீர்க்க தரிசனம்னா என்ன, உண்மையான தீர்க்க தரிசனம் எப்படிப்பட்டது, வேதாகம அடிப்படையிலான தீர்க்க தரிசனம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக உணர்ந்தீங்க அப்படின்னா இது எதுவும் எல்லாமே பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். என்னுடைய இன்னொரு வீடியோவில் வேதாகமம் அடிப்படையிலான தீர்க்க தரிசனம் எப்படிப்பட்டது, எதை சார்ந்தது அப்படிங்கிறத ஒரு தெளிவாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நான் வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா ஃபியூச்சர் வீடியோஸில் வந்து நான் பதில் சொல்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.